சாப்பிட நிக்கிறீங்களே அண்ணா, நீங்க பண்ணி மேல் பண்ட சடை படையெடுத்து போறங்கிறீங்களே அண்ணா.
ஆ ஆ
அண்ணா இந்த பண்ணி பெருசுங்க அண்ணா, உன்னுடைய வட்டா ஓ தாஞ்சிருசு பட்டா ஓ தாஞ்சிருசு
ஆஹா எம்புறவி அண்ணா
அண்ணா.
இப்படி நீங்க மண்ணை மேல் சண்டைகிற போறோம்னு சொல்றீங்க அண்ணா.
அண்ணா.
எம்புறவி அண்ணா நீங்க இப்படி மண்ணை சண்டைக்காத போறீங்க பாருங்க அண்ணா.
ஆ. அண்ணா.
அண்ணா அது பண்ணி என்ன பண்ணி என்ன பண்பியாது பண்பியாது அண்ணா அது எப்பரிமா அண்ணா அரிமா மலை போலே மலை போலே அல்லாதே பண்பியாது அவன்றியாது அண்ணாதே கொம்பானின்னா பரியண்ணா கொம்பான கொம்பேனாது கொம்பேனாது அண்ணாகாது கொல்லிமா கொல்லிமா மலை மோரே மலை மோரே
கொம்பானே கொம்பானே கொம்பானே
அண்ணாது கொம்பேனாது கொம்பேனாது.
கொல்லிமலை கொல்லிமலை பருவதம் போல் பருவதம் போல்.
ஐயோ வெறியெல்லாம் எம்புறவி சின்னண்ணா நீங்க இப்படி வண்டி போர்க்கலாமா அதை சொல்றீங்களா?
ஆஹா
அது பண்ணி என்ன பண்ணி அது வரையுமா மலமோலே கொம்பான் என்ன கொம்பான் அது கொல்லியம்.
சரி. ஆஹா மரபோலே.
எம்புறவி அண்ணா நீங்க இப்படி வண்டி போர்க்களமானது போனா பாருங்க அண்ணா, வண்டியை ஜெயிக்க முடியுமா?
ஆ ஆமா முடியாது.
ஒரு கால முடியாது.
ஆஹா அதனால
ஏன்னு கேட்டா அண்ணா வரியண்ணா பண்டிகை வேறு சிங்கண்ணா பெரிய நாட்டில் பட்டகாவோ தந்திருசி அண்ணா எந்தன் பெரிய நாவே.
ஆமா ஆ பண்ணியே வேறு செங்கண்ணா பெரிய பட்டகாவு தாசிரிச சின்ன
கொம்ப நல்ல பெருசங்க அண்ணா பெரிய நயாவே இந்த பூர்வகாலிய தண்டி வீசு அண்ணா எந்த பெரிய நயாவே.
ஆயண்டா கொம்பனல்ல பெருசுங்கண்ணா பெரியண்ணா இந்த கூறு வேறு சிறுசுங்கண்ணா சின்ன.
எம்புறவி பெரியண்ணா அண்ணா இந்த மண்ணி வேறுசுங்க அண்ணா வீரவாதி வீரர் இந்த பட்டா ஓதாஞ்சிருசு பட்டா ஓதாஞ்சிருசு
ஆஹா அண்ணா எங்க பட்டாகாவாதான் சேரச பட்டாகாவாதான் சேரச
அண்ணா இந்த கொம்பே பெருசுங்க அண்ணா வீரவாதி வேரோட இந்த கூர்வாளோ தாஞ்சிருசு கூர்வாளோ தாஞ்சிருசு.
அண்ணா பெரியண்ணா அண்ணா இந்த கூறுவாளோதான் சேரச கூறுவாளோதான் சேரச.
இப்படியே இருவாதி பேர்கள் போன அண்ணா
ஆ
தங்காயி
நீங்க பண்ணிய ஜெயிச்சு வர முடியாதுங்க அண்ணா.
ஆ
ஜெயிக்க முடியாதா?
ஆமாங்கள் அண்ணா.
வரும்
அதுக்கு என்னமா செய்ய வேண்டும்?
எம்புறவி அண்ணா, நம்மகிட்ட என்ன இல்லாம இருக்குது, ஏது இல்லாம இருக்குது.
ஆ ஆஹா
நாடு நகரம் இத்தனை இருக்குதுங்க அண்ணா.
உண்மைதான்
நாடு நகரம் எல்லாம் இருக்கும்போது படையோ படை திரட்டி பாளையங்கு கூட்டமிட்டு
ஆஹா ஆமா ஆ
அண்ணா. நீ இப்படி வீரமலக்காடு வண்டி போர்க்களம் பாருங்க அண்ணா.
ஆமா ஆ
எம்புறவி அண்ணா, நம்ம கிட்ட என்ன இல்லாம இருக்கு, எது இல்லாம இருக்குது. ஒரு சீக்கிரமா பாருங்க அண்ணா.
இருக்குதுங்க அண்ணா.
இந்த முப்பத்தி ரெண்டு வாரத்துல பாருங்க அண்ணா.
ஆமா.
அண்ணா நீங்க பாட்ட ஐயோ நல்லா படையோ நல்ல பாட்ட தீரட்டி தீரட்டி
அண்ணா படதே ரட்டி படதே ரட்டி.
அண்ணா நீங்க பாளையத்தே அண்ணா பாளையத்தே கூட்டமிட்டு கூட்டமிட்டு
ஆமா இங்க படையோ நல்லா படையோ நல்லா படதே ரட்டி படதே ரட்டி.
அண்ணோ பழதி ரட்டி பழதி ரட்டி
நாம பாளையத்தை பாளையத்தை கூட்டமிட்டு கூட்டமிட்டு
அண்ணா நீங்க ஆனே நல்லா அண்ணா
அடடா
ஆனக பாடதி ரட்டி படதி ரட்டி
ஐயோ படதே ரட்டி படதே ரட்டி.
அண்ணருகம்
ஆமா
அண்ணருகோ மங்களதம் மங்களண்ணம்
நல்ல ஆனே படதே ரட்டி படதே ரட்டி.
அண்ணா நீங்க படதி ரட்டி படதி ரட்டி
அண்ணா அண்ணா ரேகோ அண்ணா வாருங்கண்ணா வாருங்கண்ணா.
என் புறவி அண்ணா, இந்த வீரவழக்காடு போர்க்களத்துக்கு போறதுக்கு பாருங்க.
அண்ணா ஐயோ அண்ணா,
எனக்கு யானையாட
என் புறவி அண்ணர்களா,
அண்ணா, எங்க அண்ணன் வாங்க இருப்போம், அண்ணன் வாங்க அண்ணா.
அண்ணா இந்த அண்ணருகோ வாங்க அண்ணா, இருபாரி இருந்த அண்ணருகோ வாருங்க அண்ணா.
என் புறவி அண்ணா,
அண்ணா
நாட்டிலே இந்த குதிரையை அடத்தி ரட்டி
என் புறவி அண்ணர்களா,
வீரமணக்காடு வேட்டைக்கு போறக்கு என்ற குமார சங்கர் வாங்கல் அண்ணா, குமார சங்கர் வாங்கல் அண்ணா.
அண்ணா இந்த குமார சங்கர் வாங்க அண்ணா, நீங்க இந்த குமார சங்க வாங்க அண்ணா.
எம்புறவி அண்ணா, ஆனவட உதவுறேன்னு சொன்னா இந்த வீரமக்காடு வேட்டைக்கு போறதுக்கு பாருங்க.
அண்ணா
எனக்கு வெள்ளி காட்டு வெள்ளி காட்டு வேலாடி வேலாடி அண்ணரே விமானண்ணா விமானண்ணா படை தீராட்டி படை தீராட்டி அண்ணரே வேலாடி வேலாடி
அண்ணா
அண்ணரே வீரமாலே
அண்ணரா
வீரமாலே காட்டு காட்டு அண்ணோ வேட்டையினே வேட்டையினே போனாலு போனாலு அண்ணரே காட்டு காட்டு அண்ணோ வேட்டையாலோ சின்னம்மா வேட்ட நல்லா செய்வீங்க செய்வீங்க கூட்டி போகி வீமர்வாடே வீமர்வாடே வெல்லும் வெல்லும்.
அண்ணா வேட்டையாடலாம் வேட்டனாலோ ஜெயிப்பீங்கண்ணா ஜெயிப்பீங்கண்ணா
அண்ணர்களா,
அண்ணரே தெய்வீகனா தெய்வீகனோ
உங்களால பீமராரே பீமராரே செல்வீங்கண்ணா செல்வீங்கண்ணா.
எம்புறவி அண்ணா, நீங்க வீரமலக்காடு வேட்டைக்கு போகணும்னு சொன்னா ஆழவள குதிரப்பட அநேகம் படை பண்டாரமான திரட்டி வெள்ளிக்கட்டு வேரடிச்சு வீமரண்ணா படை திரட்டி
அண்ணர்களா, அண்ணா திரட்டி படை திரட்டி
பரவலாட்டி
தங்கக்கட்டு வேரடிச்சு தருமரண்ணா படை திரட்டி வீரமலக்காடு வேட்டைக்கு போனா இங்க பன்னிக ஜெயிக்க முடியும் கண்ணா, இல்லைனா பன்றியுடைய ஒரு ரோமத்தை கூட சரிக்க முடியாது
ஆமாம் அடட ஆமாங்கள் அண்ணா. ஏ ஏ
கலைக்க
கண்ணா
சரிக்க முடியாது அண்ணா.
முடியாது.
என்று சொன்னார் தங்காய்.
ஆம் அண்ணா
இது கேட்ட உண்ணாமல சாமி தானே, தங்கமே பத்தினியே உத்தமையானவனே, ஆனால் வருகின்ற வெள்ளிக்கிழமை விடிய நாளைகளே சந்திரகிரகணம் தொடுத்து வரும் உன்னை, சூரியகிரகணம் உணவைக்கு வரும் உன்னை, முப்பத்தி ரெண்டு வாளையம் தான் பழகிரட்டை பட்டைக்கு நாயும் பண்ணையத்துக்கு நாளும் ஆள் ஒன்றது அடி ஒன்று கட்டிச்ச ஒரு கடுமையான தங்கமே
எம்புறவி யாராலும் ஆம் அண்ணா ஏய் அண்ணா சரிங்க. ஆம் அடடா
தங்கமே
படையான திரட்டை பன்னி குத்தக தங்காய் பெரிய வேலை அடிச்சுக்கொண்டு
சரிங்க அண்ணா. அண்ணா
அடித்துக்கொண்டு
கொம்பன குத்த தங்காய் கூறிய வேற அடிச்சுக்கொண்டு
உரிய வேல் அடிச்சு கொண்டு ஆ
ஆமா
நாங்க உன்னிடம் தங்காய் விடைவாங்க வரணும் அம்மா
சரிங்கள் அண்ணா.
அப்படியே ஆகட்டுங்கள் அண்ணா
என்று சொன்னார் அண்ணன்மார் சாமிகள்.
ஆமாம் சரி
அப்ப தங்காயி நல்லது நல்லது என்ன நலமுறானே
சம்மதிச்சார்.
அப்படி சம்மதித்துகின்ற பொழுது கோடகடை சங்கர அத்தமல்ல மைத்தனோடு வரவழையாடும் மரணாங்கி சாவடிக்கு சென்றார்.
ஆமாம் சரி
சென்றார்கள்.
பொறுமவர்த்த வண்ணாமலசாமி காரா மறைச்சி பெற்ற காரடியன் வீரபாகு சாம்பகனை கூப்பிட்டு
அடடா
கூப்பிட்டு
கூப்பிட்டு
இதற்குண்டான ஏற்பாடுகள் செய்ய வேணும் அப்படி என்று வீரபாகு சாம்பகன் தானே அடுத்த வழியாக படை திரட்ட ஆயத்தமாகிறான்.
ஆமாம் சரி ஆமாம் சரி ஆ சரி கொஞ்ச நேரம் இருக்குதாங்க
வெங்கல நகாரி எடுத்து சாப்பிடுங்க, வெங்கல நகாரி எடுத்து வீரபாகு சாம்பகன் தானே ஒரு யாரும் போக வேண்டாம், எங்க போறீங்க? அனுப்ப வேகம் பாரு கொடுத்து பாருங்க.
நேரம் நின்றுக்கிறாங்க.
வீரபாகு சாம்பகன் நகாரி எடுத்து தண்டோரா போட்ட படை திரடும்.
ஏ ஆமாம்.
அப்படி படை திரட்டணும் நம்ம சாமி வண்டி பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம் சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று மனசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.